அகமதாபாத் ஏர் இந்தியா விமான விபத்தில் உயிரிழந்தவர்களின் ஆன்மா சாந்தியடைய அமாவாசை நாளில் நாகை நீலாயதாட்சி அம்மன் ஆலயத்தில் 108 நெய் தீபம் ஏற்றி மோட்ச தீப வழிபாடு நடைபெற்றது. குஜராத் மாநிலம் அகமதாபாத் விமான நிலையத்திலிருந்து லண்டன் புறப்பட்ட ஏர் இந்தியா விமானம் கடந்த 13ஆம் தேதி விபத்திற்குள்ளானது. இதில் விமானத்தில் இருந்த 242 பயணிகள் மற்றும் தரையில் இருந்த 32 பேர் என மொத்தம் 275 பேர் உயிரிழந்தனர். இந்த சம்பவம் நாடு முழுவதும் அதிர்ச்சியையும் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் விமான விபத்தில் உயிர் நீத்தவர்களின் ஆன்மா சாந்தியடைய மறைந்த கிருஷ்ண சர்மா அவர்களின் நினைவாக அமெரிக்காவில் வசிக்கக்கூடிய அவரது மகன் பிரசன்னன் கிருஷ்ணா சர்மா குடும்பத்தினர் சார்பில் அமாவாசை நாளில் நாகை அருள்மிகு நீலாயதாட்சி அம்மன் ஆலயத்தில் மோட்ச தீப வழிபாடு நடைபெற்றது. 108 அகல் விளக்குகளில் நெய் தீபம் ஏற்றப்பட்டு உயிர் நீத்தவர்களின் ஆன்மா சாந்தியடைய சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. தொடர்ந்து அருள்மிகு காயோரோகண சுவாமி மற்றும் நீலாயதாட்சி அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. முன்னதாக பக்தர்களுக்கு மதியம் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் பக்தர்கள் பங்கேற்று உயிர் நீத்தவர்களின் ஆன்மா சாந்தியடையவும் அவர்களின் உறவினர்கள் துயரத்திலிருந்து மீண்டு வரவும் மனமுருகி பிரார்த்தனை செய்தனர்.